சின்ன குழந்தைகள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் ஃபீல் பண்ணுற ஒரு விஷயம் மன அழுத்தம். அந்த மன அழுத்தத்துலேருந்து இப்போ ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கும், என்ன பண்ணுறதுனே தெரியல. இம்மீடியட்லி எனக்கு ஒரு சொல்யூஷன் வேணும்னா என்ன மலர் மருந்து எடுத்துக்கலாம், எந்த மாதிரி டோசேஜ், ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி எடுத்துக்கணும்?
இந்த மன அழுத்தம்னு வரும்பொழுதுங்க, இது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுன்னு ஒரு வார்த்தையில் வந்து நம்ம வந்து இங்கிலீஷ் மெடிசன்ஸில் பார்க்கும்போது சொல்லுவாங்க. பட் இதுக்கு பல மனநிலைகள் கூட்டாக காரணமாக இருக்கும். பொதுவாக வந்து யாராவது அவங்கள டார்ச்சர் பண்ணுறாங்க, இல்லை ஒரு சூழ்நிலையில் பிணை கைதியை போல் மாட்டிக்கிட்டதா அவங்க நினைக்கும் போது அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே ஆறாகிறாங்க. அப்போ அவங்களுக்கு வில்லோ அப்படிங்கிற மலர் மருந்து பெரிதளவில் வரும். WILLOW willow. அது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து அந்த உள்ள இன்டர்னல் ப்ரெஷரை வந்து ப்ராப்பராக வென்டிலேட் பண்ணிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ யார்கிட்டயோ வந்து சொல்லி கொட்டிடுவாங்க. ஆனால் பல பேர் வந்து அதை வெளியே சொல்ல மாட்டாங்க. தான் பிரச்சனையை வெளியே சொல்லும்போது அவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு. அப்போ வந்து உள்ளுக்குள்ளேயே அடங்கும் போது என்ன ஆகிடும்னாக்கா மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க, தூக்கம் மன நிம்மதி இழக்கிறாங்க. அக்ரிமணி அப்படிங்கிற மலர் மருந்து இந்த சூழ்நிலைக்கு மனநிலைக்கு பொருந்தும்.
அக்ரிமானி இது வந்து எடுத்துக்கலாமா?
அக்ரிமணி இதை எடுத்துக்கலாம். இது இப்போ என்ன பிரச்சனைனா, ஒரே ஒரு மனநிலை ரெண்டு மனநிலை வராது. ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை ஒருத்தர் வந்து கஷ்டப்படுறாரு அப்படின்னா ஈவன் வந்து 8, 9, 10 மனநிலைகள் கூட இருக்கும்.
ஆமாம்.
பயம் வந்துடும், வெறுப்புகள் வரலாம். அதில் என்னென்ன இருக்குது, இப்போ நான் சொன்னது வந்து கோர். இதை தாண்டி அவங்களுக்கு வேற என்னென்ன மனநிலைகள் அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு ஆராய்ச்சி பண்ணி நம்ம கொஞ்சம் பேசி கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டு விதமாக இந்த மனநிலைகள் பிரதிபலிக்கும். ஒன்று வந்து கான்ஸ்டிடியூஷனல்னு சொல்லுவோம்.
ஓகே
கான்ஸ்டிடியூஷன்னா பிறப்பு மனக்கட்டமைப்பு, பிறவி குணம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா?
ஓகே. ஆமாம்.
அது வந்து சொல்லுவாங்க ஒரு பழமொழி, நிறமும் குணமும் கட்டையோடு அப்படின்வாங்க. அதாவது குணம் அவ்வளோ சீக்கிரம் மாறாதுன்னு சொல்லுவாங்க, சுய குணம் வெளிப்பட்டுரும். அப்போ அந்த குணம் என்ன இருக்குது, அந்த குணத்தை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த குணம் எப்படி உருவாச்சு அப்படின்னா சில எதிர்மறை மன அமைப்புகளினுடைய தொடர்பு தான். அதனால் நாள்பட்ட இந்த எதிர்மறை மனநிலை ஊறி போன்றும் போது குணாதிசயமாக மாறிப்போகிறது.